எல்லாமே தீர்மானிக்கப்படுது. உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், வேப்பலை, வேப்ப மரத்து இலை, இது என்ன செய்யும்? கசக்குமா இனிக்குமா? கசக்குங்கிறீங்க. இதே மாறி இருந்தீங்க ஆடி, அதுவும் அதுக்கு மூளை இருக்குல்ல, அதுக்கு நாக்கு இருக்குல்ல, அதுக்கு ருசியா இருக்குது. வேப்ப இலையை கொண்டு ஆட்டு கொடுத்து என்று சொன்னா நம்ம பிரியாணி சாப்பிடுறோமே அந்த மாதிரி சாப்பிடுறது, ருசிச்சு என்ன செய்கிறது? சாப்பிடுகிறது. நமக்கு வாயில வைக்க முடியுதா? ஏன் அப்படி ஆகுதுன்னு கேட்டா புரோகிராம் அல்ல அப்படி வச்சிருக்கான். இது வந்து வெறுத்துரு, அங்க எழுதுற எப்படி எழுதுறான் அல்ல, இந்த மாதிரி வேப்ப எல்லாம் தின்றாத வெறுக்கத்தக்கது, அதுக்கு எழுதுறான் விரும்பத்தக்கதுன்னு எழுதுறான். அதுக்குரிய செல்ல எல்லாம் எப்படி எழுதிடுறான், இதெல்லாம் உனக்கு நல்ல சாமான் எழுதி வச்சிடறான். அப்ப நாக்கில் வச்சவன இது நல்ல சாமான் அங்க ப்ரோக்ராம் இருக்கா, அதை ஏத்துக்கிறது. இவன் நாக்கில் வச்சவன கெட்ட சாமான் எழுதி போடுறான். அப்ப நம்ம புரோகிராமை கொண்டுதான் நம்ம என்ன செய்கிறோம், வேறுபடுகிறோம். மூளை எல்லாத்துக்கும் இருந்தாலும் குருவி கூட மூளை இருக்கத்தான் செய்கிறது, எறும்பு கூட அதுக்கு தகுந்த அளவுக்கு மூளை இருக்கத்தான் செய்யும். அது இயங்குவதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறான். அப்ப மனிதன் என்பவன் எதை கொண்டு வித்தியாசப்படுறான்? மூளையை கொண்டுதான் வித்தியாசப்படுகிறான். நம்ம மூளையும் மற்ற மிருகங்களுடைய மூளையும் புரோகிராம்களால் வேறுபடுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு தான் பேசுற புரோகிராம் இருக்குது, நமக்கு தான் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிற புரோகிராம் இருக்கிறது, நமக்கு தான் சிந்திக்கிற புரோகிராம் இருக்கிறது, நமக்கு தெரிஞ்சதை அடுத்த ஆளுக்கு விளக்கி வைக்கக்கூடிய புரோகிராம் நமக்கு தான் இருக்கிறது, சொத்து சேர்க்கிற புரோகிராம் நமக்கு தான் இருக்கிறது. ஆடு சொத்து சேர்க்குமா? மாடு சொத்து தின்றுட்டு ஓடிக்கிட்டே இருக்குமே தவிர இது என்னுடையது உன்னுடையது லிமிட் பண்றது, எல்லை வகுக்கிறது, இது மாதிரி பழி வாங்குறது, இது மாதிரியான பல விஷயங்கள் நல்லது கெட்டதுகளுக்கெல்லாம் நமக்கு மட்டும் தான் புரோகிராம் இருக்குது. யாருக்கு புரோகிராம் இல்ல? மனுஷனை தவிர எந்த உயிரினத்துக்கும் புரோகிராம் இல்ல. அப்ப இந்த புரோகிராம்களால் தான் நம்ம என்ன செய்யறோம், மிருகங்கள்ல இருந்து வேறுபடுறோம். மூளையில உள்ள புரோகிராம்களால். இந்த மூளையில் உள்ள புரோகிராம் எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் படைச்சிருக்கிறான்ல, ஆணு பெண்ணு எல்லாம் ஒண்ணுன்னா ரெண்டு பேருக்கும் மூளையில ஒரே மாதிரி தானே புரோகிராம் பண்ணிருக்கானே. அதான் மிருகங்கள்ல இருந்து நம்ம வேறுபடுறோம், அதெல்லாம் ஓகே. ஆனாலும் கூட ஆண் என்றால் அவனுடைய மூளைக்கு வேற புரோகிராம் அல்லாஹ் பண்றான், பெண் என்றால் அவளுக்கு வேற புரோகிராமே வேற. அதாவது 95 புரோகிராம் ஒன்னா இருக்கும், அதனால மனுஷங்கிற வகையில வந்துடுறாங்க. ஒரு 5 புரோகிராம் அல்லாஹ் என்ன பண்ணி போடுறான்னா இவனுக்கு வேற அவளுக்கு வேற மாத்தி போடுறான். அதனால ஒரு பெண்ணா இருக்கான், ஆணா இருக்கிறான். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி புரோகிராம் பண்ணுனா அது பெண்ணுக்கு நல்லது, இவனுக்கு என்ன மாதிரி புரோகிராம் பண்ணா ஆணுக்கு நல்லது. அதான் மிருகங்கள்ல இருந்து வித்தியாசப்படுத்தக்கூடிய வகையில ஒரு 95 புரோகிராம, 95 புரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி 95% புரோகிராம ஆணு பெண்ணுக்கு ஒரே மாதிரி அமைச்சிடறான். அவங்களும் சிந்திக்கிறாங்க, நம்மளும் சிந்திக்கிறோம். அவங்களும் பேசுறாங்க, நம்மளும் பேசுறோம். அவங்களும் ஆசைப்படுறாங்க, நம்மளும் ஆசைப்படுறோம். அவங்களும் நகை நட்டுன்னு சேர்க்கிறாங்க, நம்மளும் என்ன செய்யறோம், சொத்து பத்துன்னு சேர்க்கிறோம். எல்லாமே அந்த மனிதன்கிற முறையில உள்ளது. அவங்களும் கோவப்படுறாங்க, அது எல்லாமே இருக்கிறது. அவங்களும் சிரிக்கிறாங்க, நம்மளும் சிரிக்கிறோம். இதெல்லாம் மிருகங்கள்ல இருந்து வேறுபடுத்தக்கூடிய புரோகிராம்கள். இதுல வந்து ஆணு பெண்ணு ஒன்னா இருந்தாலும் ஆணையும் பெண்ணையும் பிரிக்கிறதுக்குன்னு ஒரு 5 புரோகிராம தனியா என்ன செய்யணும் அல்லா வச்சு இவனுக்கு வேற அவளுக்கு வேற ஆக்கி போடுறான். அந்த 5 வகையான அந்த புரோகிராம்கள்ல நம்ம என்ன செய்யறோம், வித்தியாசப்படுறோம் அப்படிங்கறத விளங்கி கொள்ளணும். என்னென்ன மாதிரிலாம் அப்படி புரோகிராம் இருக்குது என்று பாத்தீங்கன்னா, முதல்ல மூளையுடைய சைஸ் இருக்குல்ல, ப்ரோக்ராம் ஒன்பது சைஸ் இருக்கணும்ல. மூளையுடைய சைஸை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை மூளையும் பொம்பளை மூளையும் ஒரே சைஸ் கிடையாது. மண்டையை பார்த்தா ஒரே மாதிரி தெரியும். நம்ம மண்டையும் பொம்பளை மண்டையை பார்த்தா ஒரு ஏறக்குறைய என்ன செய்யும், ஒரே மாதிரியா தெரியும். சில நேரத்தில் ஆம்பளை மண்டையை விட கூட பொம்பளை மண்டை பெருசா கூட இருக்கும் சில ஆட்களுக்கு, அப்படியே இருக்கவும் செய்யும். ஆனால் மூளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது ஆம்பளை மூளையும் பொம்பளை மூளையும் 100 கிராம் இவனுக்கு கூட ஆவரேஜா. ஆவரேஜ் என்னது, பொம்பளை மூளையை எடுத்து தராசுல போட்டு ஆம்பளை மூளையும் போட்டீங்கன்னு சொன்னா இவனுக்கு மூளையை ஒரு 100 கிராம் என்ன செய்யறான், சராசரியா அதிகமா வச்சிருக்கிறான். அப்ப ஆணுடைய ஆய்வு பண்ணி பாக்குறாங்க, ஆணுடைய எல்லாம் மனுஷன் தானே, மனுஷனா இருந்தாலும் ஏன் இந்த மூளையை வச்சு வித்தியாசப்பட்டால் அது என்னன்னு கவனிக்கணும், இதனால என்னென்ன ஏற்படுதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்ப ஆம்பளையுடைய மூளையுடைய சைஸுக்கும் பொம்பளையுடைய மூளையுடைய சைஸுக்கும் மத்தியில என்ன இருக்கு, சராசரியா 100 கிராம் அளவுக்கு ஆம்பளையுடைய மூளை அதிகமா இருக்கும். நிறுத்து பார்த்தோம்னா என்ன செய்யும், ஆம்பளை மூளை வந்து 100 கிராம் கூடுதலா இருக்கிறது. இது ஒரு வகை. அதே மாதிரி வந்து மூளையில பல செக்ஷன் இருக்கிறது. மூளையில மூளை ஒரு பொருள் மாதிரி நமக்கு தெரிகிறது. அதுல வந்து ஒவ்வொரு வேலையை செய்வதற்கு ஒவ்வொரு இடத்தை எல்லாம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறான். மூளையில இந்த இடத்துல உள்ளது வந்து இது நினைவாற்றலுக்கு உள்ளது, இந்த இடத்துல இது வந்து சிந்திக்கிறதுக்கு உள்ளது, இது வந்து கோவப்படுறதுக்கு உள்ளது, இது ஆசைப்படுறதுக்கு உள்ளது. ஒரு ஆணு பெண்ணை விரும்புறாங்க இல்லையா, ஒரு பெண்ணை ஆணை விரும்புறாங்கல்ல, அது கூட ஒரு ப்ரோக்ராம் அங்க இருக்குது. அந்த ப்ரோக்ராம் கட்டானா என்ன செய்யாது, ஒண்ணுமே விரும்பாது. அப்ப அந்த ப்ரோக்ராம்களை வந்து எப்படி அல்லாஹ் மூளையில படைச்சிருக்கான்னு சொன்னா, ஒவ்வொரு வேலையும் செய்வதற்கு ஒவ்வொரு இடத்தை இப்படி வச்சிருக்கிறான். இன்ன இந்த செல்லு இந்த இடத்துல உள்ளது செய்யும். பொய் சொல்றான்னு வைங்களேன், பொய் சொல்ற ப்ரோக்ராம் முன்னெற்றில இருக்குன்னு சொல்றான். இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு என்ன செய்யறான், அல்லாஹ் கூட இந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுவான்ல, நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, பொய் சொல்லக்கூடிய முன்னெற்றியை நாம் பிடிப்போம் அல்லாஹ். இந்த முன்னெற்றியில இருக்கிற மூளை இருக்குல்ல, இந்த இடத்துலதான் இந்த பொய்யெல்லாம் சொல்றான, பொய் பிராடு பித்தலாட்டம்லாம் அதெல்லாம் இங்க இருந்தா ப்ரோக்ராம் போகுது. இங்க உள்ள செல்கள் தான் அதுக்கு தூண்டி விடுகிறது. அதை தோத்து போய் சைத்தானுக்கு கட்டுப்பட்டான்னு சொன்னா அந்த பொய்யன் பித்தலாட்டக்காரனா மாறிடுறான். இது ஆணு பெண் யாரா இருந்தாலும் இந்த இடத்துல என்ன செய்யற, முன்னெற்றியில இருக்கு, ஒன்னு அப்படி வச்சிருக்கிறான். அப்ப வந்து இந்த மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு புரோகிராம்கள்ல சிந்திக்கிறது என்பது ஒரு ப்ரோக்ராம், இதான் மெயின் ப்ரோக்ராம். மத்ததெல்லாம் விட இதுல இருந்து அது வரும். ஆராய்ச்சி பண்ணுவது, சிந்திக்கிறது, தர்க்கம் பண்ணுவது, ஒன்னிலிருந்து ஒன்னை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் சிந்தனைக்கு உள்ள ஒரு ப்ரோக்ராம் வந்து மூளையில இருக்குது. ஆணுக்கு இருக்கு, பெண்ணுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வந்து மொழி சம்பந்தமான, அதாவது மனனம் செய்து கொள்ளக்கூடிய புரோகிராம்கள் வந்து அதுவும் இருக்கிறது. இப்ப நீங்க ஒண்ணு கேக்குறீங்க, ஒரு மனப்பாடம் பண்ணிக்கிறீங்கல்ல, ஒரு மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி 4 தடவை சொன்னா மனனம் ஆயிடுது. உங்க டெலிபோன் நம்பர் என்னன்னு டக்குன்னு சொல்றீங்க, வழங்குதா? மனப்பாடம் ஆயிடுதா இல்லையா? அப்ப இந்த மனனம் செய்வதற்கு எந்த இடத்துல ஆகுதுன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்குது. மூளையில ஒருவன் பேசக்கூடிய சிந்திக்கிறது இல்ல, மனப்பாடம் செய்யறது இல்ல, மூளைக்கு வேலை, சிந்தனைக்கு வேலை கிடையாது. அப்படி ரெக்கார்டு மாதிரி பதிவு செஞ்சுக்கிறது. அப்ப பதிவு செய்து கொள்வதற்கு மூளையில ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
என்ன பண்றாங்கன்னு கேட்டா இதை ஆய்வு பண்றாங்க. பொம்பளையுடைய அந்த சிந்திக்கிற புரோகிராம் எப்படி இருக்கிறது, ஆம்பளுடைய சிந்திக்கிற புரோகிராம் எப்படி இருக்கிறது. பொம்பளை நினைவாற்றல் வச்சுக்கிறாங்கல்ல பெண்கள், அவங்களுடைய அந்த நினைவாற்றல் புரோகிராம், மொழி சம்பந்தப்பட்ட நினைவாற்றல் புரோகிராம் எப்படி இருக்கிறது, ஆண்களுடைய நினைவாற்றல் புரோகிராம் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து அந்த புரோகிராம் ஆய்வு பண்ணிட்டு சொல்றாங்க, ஆண்களுக்கு வந்து சிந்திக்கிற புரோகிராம் இருக்குல்ல, பெண்ணுக்கு இருக்கு, ஆணுக்கு இருக்கிறது. ஆணை பொறுத்த வரைக்கும் பெண்களை விட ஒரு 13% அதிகமாக வலிமை பெற்ற நியூரான்களை கொண்டு ஆணுடைய சிந்தனை புரோகிராம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நியூரான்கிற அந்த செல்கள் மூலமாக சிந்திக்கிற புரோகிராம் இருக்குல்ல, நம்ம அவங்க 100 நம்ம 113, அவங்க 100 மடங்கு சிந்திக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம எவ்வளவு ஒரு 13% கூட. அப்ப 113, 13 மடங்கு அதிகம், 13% அவங்களோட நம்ம கூடுதலா இருக்கிறோம். அப்ப ஆண்களுடைய சிந்திக்கிற திறன் வந்து 13% கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி நினைவாற்றல் இருக்குல்ல, நினைவுல ஞாபகத்தில் வச்சுக்கிறது, அந்த புரோகிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஆம்பளைக்கு இருக்கிறத விட ஒரு 11% பெண்களுக்கு கூட. அவங்களுக்கு ஒண்ணு கூட இவங்களுக்கு ஒண்ணு கூட. அதான் எப்படி பிரிக்கிறான்னு பாருங்க. ஞாபகத்துல வச்சுக்கிறது, நினைவாற்றல் பண்றதுங்கிற ஒரு செக்ஷன் எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனா பிரிச்சு மூளை ஆய்வு பண்றாங்க. ஆணு பெண்ணு ஏன் வேறுபடுறாங்க, அது ஆணுக்குள்ள தகுதி என்ன, ஆணுக்குள்ள திறமை என்ன, பெண்ணுக்குள்ள தகுதி என்ன, பெண்ணுக்குள்ள திறமை என்ன என்று ஆய்வு பண்ணும் பொழுது என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான், சிந்திக்கிற திறன் வந்து 13% ஆம்பளைக்கு கூட, யாவ சக்தி வந்து ஆம்பளை விட 11% பெண்ணு கூட. நம்ம 100 யாவும் வச்சிருந்தோம்னா அவங்க 111 யாவும் வச்சிருப்பாங்க. நம்ம 100 யாபத்தில் வச்சிருந்தோம்னா ஒரு 11 அவங்களுக்கு கூட. நம்ம சிந்திக்கிற விஷயத்துல அவங்க 100 சிந்திச்சாங்கன்னா நம்ம 113 சிந்திப்போம், 113 மடங்கு சிந்திப்போம், நல்லா போர்ஸா சிந்திப்போம், ஆழமா சிந்திப்போம். அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இந்த மூளுடைய சைஸையும் பார்க்கலாம். இந்த புரோகிராம்களை வச்சு பார்க்கும்பொழுது இதனுடைய நியூரான்கள்ல வந்து 13 மடங்கு சக்தி அதிகமா இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். இதனாலதான் நீங்க பார்க்கலாம், மனப்பாடம் பண்ணக்கூடிய துறை இருக்குல்ல, அதெல்லாம் பெண்கள் பிரகாசிப்பாங்க. இன்னைக்கு 300 மார்க் வாங்குறாங்கல்ல, எல்லாமே ஆம்பளை எல்லாம் வாங்குறானா? வாங்க மாட்டேங்கிறான். ஏன் வாங்க மாட்டேங்கிறான்?